ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, டைலரிங் worckல் பெண்களுக்கு மிக மிக பிடித்த ஒரு 10 விஷயம் என்னென்ன விஷயம் அப்படிங்கிறது தாங்க பார்க்க போகிறோம். இப்போ நான் சொல்லக்கூடிய 10 விஷயங்களில் உங்களுக்கு எந்தெந்த விஷயங்கள் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது இல்லாத பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் சொல்லக்கூடிய 10 விஷயமே எனக்கு ரொம்ப ரொம்ப விருப்பமாக, இன்ட்ரெஸ்ட்டாக, ஆர்வமாக எனக்கு தெரியுங்க அப்படின்னு நினைக்கிற அனைத்து தோழிகளுமே வந்து நீங்கள் ஒரு லக்கி உமன் தாங்க சொல்லுவேன். நீங்கள் ஒரு மிக மிக அதிர்ஷ்டசாலி. இந்த நான் சொல்லக்கூடிய 10 விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சு நீங்கள் விருப்பமாக செஞ்சாவே நீங்களும் ஒரு ஃபேமஸ் டைலர் தாங்க. இப்போ வாங்க, ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துருவோம். இப்போ ஃபஸ்ட்டு விஷயம்னு எடுத்துக்கும் பொழுது, இப்போ காஜா பட்டன் கொக்கி எம்மிங் பண்ணுறது யார் யாருக்கும் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். அடுத்து ரெண்டாவது பார்த்தீங்க என்ன விஷயம் அப்படின்னா, ஆல்ட்ரேஷன் ஒர்க் தாங்க. இப்போ இந்த சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் ஒர்க் இப்போ நான் பண்ணிகிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா. இப்போ வந்து உள்பாவோட இறக்கம் கம்மி பண்ணி தைக்கிறது, அது இல்லாத பார்த்தீங்கன்னா சுடிக்கு கையேற்றுறது, நைட்டி வந்து இறக்கம் கம்மி பண்ணி கையில் மடித்து தைக்கிறது, அப்புறம் பழைய துணி தைக்கிறது, ஆண்களுக்கான ஷர்ட்டு வந்து பிடிச்சு தைக்கிறது, இறக்கம் கம்மி பண்ணுறது, இதே போல் சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் ஒர்க் யார் யாருக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதையும் தாராளமாக நீங்கள் சொல்லுங்கள். அது இல்லாத பார்த்தீங்க அப்படின்னா மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர்த்துக்கு வந்து இன்றைக்கி மனசுக்குள்ளே ஆசை இருக்கும், நான் வந்து கடை வச்சு ஸ்டிச் பண்ணணும், 2 ஆட்கள் போட்டு கடையில் வந்து தைக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசையாக இருக்குங்க, ரொம்ப எனக்கு பிடிக்கும், கடையில் வந்து நான் வந்து ஸ்டிச் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்க நீங்கள் தாராளமாக சொல்லுங்கள். அடுத்து நாலாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் தைக்கிறது. எனக்கு வீட்டில் தைக்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. வீட்டில் உள்ள ஃபேமிலியில் உள்ளவங்களையும் பார்த்துக்கலாம், அது இல்லாத குழந்தைகள் இருந்தால் அவங்களையும் பார்த்துக்கிட்டு வீட்டில் ஸ்டிச் பண்ணுறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு ஒரு சில தோழிகள் சொல்லுவாங்க. அடுத்து அஞ்சாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிக நேரம் கட்டிங் பண்ணுவது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டிச்சிங்கை விட கட்டிங் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எவ்வளோ துணியாக இருந்தாலும் சரி சர சர சரன்னு கடகடன்னு கட் பண்ணிடுவாங்க. அவங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆர்வம் கட்டிங் பண்ணுறதுல அதிகமாக இருக்கும். அடுத்து ஆறாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதிக நேரம் மிஷினில் ஸ்டிச்சிங் பண்ணுறது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் தைக்க ரொம்ப ரொம்ப பிடிக்கும். மிஷினை விட்டு ஏந்திரிக்காமல் தைச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஸ்டிச்சிங் ரொம்ப ரொம்ப அவங்க ரத்தத்துலேயே ஊறி போயிருக்கும். அப்போ அவங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணுறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டைலரிங் கிளாஸ் எடுக்கிறது. இப்போ நிறைய பேர்த்துக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிறருக்கு சொல்லிக் கொடுக்குறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நம்ம கற்று வச்ச தொழிலை நம்ம பிறருக்கு சொல்லிக் கொடுக்கணும், அவங்களும் ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக ஆர்வமாக விருப்பமாக கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி டைலரிங் கிளாஸ் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக நிறைய பெண்களுக்கு பிடிக்கும். அடுத்து பார்த்தீங்க எட்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரி ஒர்க் பண்ணுறது. இப்போ ஆரி ஒர்க் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இப்போ 2000லேருந்து 10,000 வரைக்கும் அது டிசைனுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஆரி எந்த அளவுக்கு போட்டு தரோமோ அந்த டிசைனுக்கு தகுந்த மாதிரி ஆரி ஒர்க் வந்து ரேட் ஹெவி ரேட் ஆனாலும் இப்போ எவ்வளோ பேர் வந்து கற்றுக்கிட்டு இருக்காங்க, முயற்சி பண்ணி கற்றுக்கிட்டு இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து ஆரி ஒர்க் ரொம்ப ரொம்ப நிறைய பேர்த்துக்கு பிடிக்கும். அது இல்லாத பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பதாவது விஷயம் மாடல் ப்ளவுஸ் வந்து நிறைய பேர்த்துக்கு தைக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் ஆர்வம். டிசைன் டிசைனாக மாடல் ப்ளவுஸ் வந்து நம்ம புதுசு புதுசாக புதுமையாக கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பெண்கள் விரும்புவாங்க. அடுத்து பத்தாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலருக்கு வந்து எனக்கு ப்ளவுஸை விட எனக்கு வந்து சுடி ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குது. சுடி இதே போல் வந்து அம்பர்லா சுடி, அனார்கலி சுடி, அப்புறம் லாங் ஃப்ராக்கு, இதெல்லாம் தைக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. எனக்கு ப்ளவுஸை விட சுடி தைக்க ரொம்ப விருப்பம் அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்போ இந்த 10 விஷயமே, இப்போ நான் சொன்ன 10 விஷயமே எனக்கு பிடிக்குங்க. ரொம்ப ரொம்ப நான் இன்ட்ரெஸ்ட்டாக செய்வேன். இந்த 10மே எனக்கு டோட்டலாக தெரியும் அப்படின்னாவே நீங்கள் ஒரு ஃபேமஸ் டெய்லர் தான். நீங்கள் அனைத்து தொழில்களும் ஒரு லக்கி உமன் தான் சொல்லுவேன். எதனால் இந்த வீடியோ உங்களுக்கு நான் போட்டேன் அப்படின்னா, இப்போ நிறைய பேர்த்திட்ட எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா, ஆரம்பத்தில் நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக ஆர்வமாக நல்லா பழகிட்டு ஒரு 4-5 வருஷம் டைலரிங் ஒர்க் பண்ணிவிட்டு இடையில வந்து ஸ்டாப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, டைலரிங் ஒர்க் ரொம்ப பிடிச்சி செஞ்சுக்கிட்டு இருந்தவங்களே இடையில ஒரு 5 வருஷம் 6 வருஷம் கழிச்சுலாம் பார்த்தீங்க அப்போ அவங்கக்கிட்ட கேட்கும்பொழுது எதனாலங்க டைலரிங் ஒர்க்கை ஸ்டாப் பண்ணிட்டீங்க அப்படின்னு கேட்டோம் அப்படின்னாவே, டைலரிங் ஒர்க்குங்க வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும், ரொம்ப கஷ்டமான ஒர்க்கு. ஏன்னா ப்ளவுஸாக இருந்தாலும் அதை கட் பண்ணணும், ஸ்டிச் பண்ணணும். அதை விட ரொம்ப கஷ்டம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுவும் காஜா பட்டன் ப்ளவுஸ்லாம் இப்போ கிராம பகுதியெலாம் பார்த்தீங்கன்னா வந்து பட்டன் காஜா எடுக்கணும், பட்டன் கட்டணும், கை எம்மிங் பண்ணணும். இதே போல் பண்ணும்போதெல்லாம் ரொம்ப டயர்டாகிடுது. அதனால் டைலரிங் ஒர்க் வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான ஒர்க்குங்க, இது எங்களால் தொடர்ந்து பண்ண முடியல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. அப்போ இது ரொம்ப கஷ்டமான ஒர்க்கா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, எப்பயுமே வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம வாழ்க்கையில் சுலபமான பாதையை தேர்ந்தெடுக்கிறத விட கடினமான பாதையை தேர்ந்தெடுக்கிறது தான் பெட்டர்னு சொல்லுவேன். அப்போ தான் நமக்கு வந்து கடினமான பாதையை நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணி எதுவுமே வந்து ஒரு தொழில் செய்யும் பொழுது அப்போ கடினமாக நம்ம கஷ்டப்பட்டு நம்ம வந்து இந்த டைலரிங் ஒர்க் பண்ணும் பொழுது நம்ம வாழ்க்கையிலையும் சரி, நமக்கு எவ்வளோ தோல்விகள் வந்தாலும் நமக்கு ஒரு தாங்கி கொள்ளக்கூடிய ஒரு மனப்பக்குவங்கிறது வந்துடும் கண்டிப்பாக. இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நமக்கு சின்ன பிள்ளையில ஆசிரியர் எவ்வளவோ பாடம் நமக்கு கற்றுக் கொடுத்தாலும், பல முறை சொல்லி கொடுத்தாலும் நமக்கு ஏறாத பாடம் நம்ம வாழ்க்கையில் நமக்கு ஒரு தோல்வி கற்றுக் கொடுத்துரும். கண்டிப்பாக வந்து அனைவருக்குமே இதுதான். ஏன்னா அவங்க நம்ம சின்ன வயசில் படிக்கும் பொழுதெல்லாம் எவ்வளோ கிளாஸ் எடுப்பாங்க, ஆனாலும் பல முறை சொல்லி கொடுத்தாலும் ஏறவே ஏறாது கண்டிப்பாக. ஆனால் வந்து உங்களுக்கு ஜெயிக்கணும் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் நடந்த ஒரு தோல்வி உங்களுக்கு அதை தெளிவாக கற்றுக் கொடுத்துரும். அப்போ நம்ம இந்த கஷ்டமான ஒர்க் நம்ம செய்யும் பொழுது கடினமாக நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணி தைக்கும் பொழுது அப்போ உங்கள் வாழ்க்கையிலையும் ஏதாவது ஒரு சோகங்கள் இதே போல் வந்தாலும் உங்களுக்கு தாங்கி கொள்ளக்கூடிய மனப்பக்குவங்கிறது நமக்கு ஈஸியாக வந்துடும். நம்ம ஸ்மார்ட் ஒர்க் பண்ணணும், ஈஸியாக வந்து நமக்கு வருமானம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஸ்மார்ட் ஒர்க் பண்ணும் பொழுது நம்ம லைஃப்பில் ஏதாவது ஒரு கஷ்டங்கிறது வரும் பொழுது அப்போ நம்மளால் அதை தாங்கி கொள்ள முடியாது. அதனால் எப்பயுமே நம்ம கடினமான பாதையை நம்ம தேர்ந்தெடுக்கிறது ரொம்ப ரொம்ப பெட்டர்னு சொல்லுவேன். அது இல்லாத பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு மெயினாக வந்து எனக்கு காஜா பட்டன் கட்டுறது, கொக்கி கட்டுறது, எம்மிங் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிற பெண்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் உங்களுக்கு ஸ்டிச்சிங் ரொம்ப பிடிக்குன்னா நீங்கள் கட் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணுங்கள். காஜா பட்டனுக்கு நம்ம தனியாக ஆள் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த சிரமங்கிறது இருக்கவே இருக்காது. அப்போ நீங்கள் ஈஸியாக அந்த டைலரிங் ஒர்க்கு வந்து ரொம்ப உங்களுக்கு கஷ்டமாக தெரியாது. இப்போ நான் சொல்கிறேன்னு எதுவும் நினச்சிக்காதீங்க. எவ்வளோ ஒரு மிகப்பெரிய ஒரு மிக சிறந்த ஓவியமாக இருந்தாலும் சரிங்க, ஒரு புள்ளியிலேருந்து தான் தொடங்குது. அதே போல் தான் நம்ம டைலரிங் வாழ்க்கைங்கிறது ஒரு ஊசி நூலில் தான் தொடங்குது. ஏன்னா அந்த ஊசி நூலுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஊசி நூல் பெரும்பாலும் பார்த்திங்க அப்படின்னா எந்த கடையிலையாக இருந்தாலும் சரி, வீட்லையாக இருந்தாலும் சரி, ஒரு 6 மணிக்கு மேலே பிறருக்கு நம்ம தரமாட்டோம். யாராவது வந்து 6 மணிக்கு மேலே ஊசி நூல் கொடுன்னா நம்ம கொடுக்கவும் மாட்டோம். ஏன்னா அதில் வந்து நமக்கு ஒரு சென்டிமெண்ட் இருக்குது. அதனால் நம்ம எப்பயுமே டைலரிங் வாழ்க்கைங்கிறது நம்ம ஆரம்பத்தில் காஜா பட்டன் கட்டி தான் நம்ம இந்த லெவலுக்கு வந்திருக்கோம். காஜா பட்டன் முதல்ல ஸ்டார்டிங்கில் நமக்கு என்ன சொல்லி தருவாங்க அப்படின்னா பார்த்திங்கன்னா, இந்த காஜா கட்டுறது, பட்டன் கட்டுறது, இது எல்லாமே இதை பழகி தான் நம்ம மிகப்பெரிய டைலராக ஒவ்வொருத்தரும் ஃபேமஸ் டைலராக இருக்கவங்க அனைவருமே ஒரு ஊசியும் நூல் பட்டனை கொண்டு வந்தவங்களாக தான் இருப்பாங்க. அது இல்லாத பார்த்திங்கன்னா மெயினாக வந்து இந்த ஆல்ட்ரேஷன் ஒர்க்லாம் பண்ணி தான் இந்த லெவலுக்கு வந்திருக்க முடியும். ஸ்ட்ரைட்டாக வந்து எல்லாத்துக்குமே வந்து புது துணி கிடைச்சிருமோ அப்படின்னா கிடைக்காது. நானாக நிறையா டைம் ஏங்கியிருக்கேன். ஸ்டார்டிங்கில் பார்த்திங்கன்னா எனக்கெல்லாம் வேலையே வருமோ வராது, அந்த டைலரிங் ஒர்க்கு விட்டுடுவோம், இதுக்குள்ள என்ன வருமானம் வரப்போகுது அப்படின்னு நினச்சி எனக்கு ஆரம்ப கட்டத்தில் எனக்கு உதவி பண்ணினது எது அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு தான். சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் ஒர்க் வாங்கும் பொழுது தான் அதில் யாராவது ஒரு சிலர் ப்ளவுஸ் கொடுப்பாங்க. நம்ம அந்த ஆல்ட்ரேஷன் ஒர்க் மட்டும் எவ்வளோ சூழ்நிலை வந்தாலும் சரி, நிறைய பெரிய பெரிய கடைகள்லாம் வந்து இந்த ஆல்ட்ரேஷன் ஒர்க் வாங்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா வந்து ஸ்டார்டிங்கில் வாங்கி செஞ்சவங்க இப்போ வாங்க மாட்டேங்கிறாங்க. அப்போ அவங்க அந்த ஆல்ட்ரேஷன் ஒர்க்கோட அது மட்டும் அவங்க கஸ்டமர் எடுத்துகிட்டு வருவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. இப்போ எனக்கே ஆல்ட்ரேஷன் ஒர்க் வந்திருக்குன்னா அதோட ஒரு 4 ப்ளவுஸு 2 ப்ளவுஸாவது சேர்ந்து தான் எடுத்துகிட்டு வருவாங்க. அப்போ நம்ம அந்த ஆல்ட்ரேஷன் ஒர்க் வேண்டாம், எனக்கு செய்ய மாட்டேன் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா அந்த புது துணி வர வாய்ப்பும் போயிடும். அப்போ நமக்கு எந்த இப்போ டைலரிங் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் எது கிடைச்சாலும் நம்ம இந்த கிடைச்ச வாய்ப்பை நம்ம கரெக்டாக பயன்படுத்திக்கணும். நம்ம கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டாவே இந்த டைலரிங் ஒர்க்கில் நம்ம ஃபேமஸ் டைலர் ஆகலாம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்மளால் முன்னுக்கு வரணும் அப்படின்னா கண்டிப்பாக அனைவருமே வந்து ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு நீங்கள் தாராளமாக வாங்கி பண்ணலாம். அதனால் தவறே இல்லை. நம்ம கஸ்டமர் அதிகம் பிக்கப் பண்ணணுன்னா அந்த ஆல்ட்ரேஷன் ஒர்க் வாங்கி நீங்கள் கண்டிப்பாக ஒவ்வொருத்தருமே பண்ணுங்கள். இப்போ நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் டைலரிங் ஒர்க்கில் ஃபஸ்ட் இடத்த பிடிக்கணும், உங்கள் ஊர்லேயே நீங்கள் ஃபேமஸ் டைலராக ஆகணும், நான் முதல் இடத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர்த்துக்கு ஆசைங்கிறது இருக்கும். அப்போ நீங்கள் முதல் இடத்துக்கு நீங்கள் வரணும் அப்படின்னா நான் சொல்கிறத மட்டும் இதை மட்டும் கவனமாக கேட்டுங்க. ஒரு செயலை செய்ய நம்ம தொடங்கிட்டோம் அப்படின்னா அதை முழுமையாக நம்மளால் செய்ய முடியலையே, நம்ம தோத்துட்டோமோ அப்படின்னு சொல்லி இதுக்கெல்லாம் நம்ம சரிப்பட்டு வரமாட்டோம் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் மனசில் நினைக்கவே நினைக்காதீங்க.
கண்டிப்பாக வந்து உங்களாலையும் ஜெயிக்க முடியும். இதை மட்டும் யோசிச்சு பாருங்கள். நம்ம பின்னடைவுக்கு என்ன காரணம், எதனால் நமக்கு வந்து டைலரிங்கில் நம்ம தோந்துட்டோம் அப்படின்னு சொல்லி அதிலிருந்து முயற்சி பண்ணி நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ண தொடங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு முழுமையான வெற்றி கிடைக்கும். கண்டிப்பாக உங்களாலையும் ஜெயிக்க முடியும். நீங்களும் ஒரு முதலிடத்தை டைலரிங் ஒர்க்கில் பிடிக்க முடியும். ஃபேமஸ் டெய்லராக ஆக முடியும். அட நீங்கள் என்னங்க இப்படி சொல்கிறீங்க, எங்களுக்கு மிஷின்கிட்ட போனாவே ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்குது, தைக்கவே முடியல, அப்படியே தைக்கலான்னு மல்லு கட்டி மிஷினில் உட்காந்தாலும் ஒரு நாளைக்கு 1-2 ப்ளவுஸ்க்கு மேலே தைக்க முடியல அப்படின்னு நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்கீங்க. இப்போ நானாக இருந்தாலும் சரிதாங்க, சோம்பேறியாக இருந்து நம்ம உடலை நாமளே கெடுத்துக்கொள்ள வேணாம். நம்ம எப்பயுமே நம்ம சில வருடங்கள் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நம்ம சோம்பேறித்தனமாக இருந்தோம் அப்படின்னா சில வருடங்களான பிறகு நம்ம மனசு ஒத்துழைப்பு கொடுத்தாலும் நம்ம உடல் வந்து கண்டிப்பாக ஒத்துழைப்பு கொடுக்கவே கொடுக்காது. இப்போ நம்ம இந்த சோம்பேறித்தனத்துலேருந்து வெளியே வரணும். கண்டிப்பாக ஒவ்வொருத்தருமே சோம்பேறித்தனத்துலேருந்து வெளியே வந்தால் தான் நம்மளால் ஜெயிக்க முடியும். இல்லைன்னா சில வருடங்களுக்கு அப்புறம் நீங்கள் உங்கள் மனசில் ஹார்ட் ஒர்க் பண்ணணும், உழைக்கணும், சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் அப்போ வந்து நம்ம மனசு ஒத்துழைப்பு கொடுத்தாலும் நம்ம உடல் வந்து ஒத்துழைப்பு கொடுக்கவே கொடுக்காது. அதனால் எப்பயுமே சரி, நம்ம உழைக்க வேண்டிய வயசில் ஓய்வெடுக்க நினைக்கக்கூடாது. அப்புறம் நம்ம ஓய்வெடுக்க வேண்டிய வயசில் கடுமையாக நம்ம உழைக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும் ஒவ்வொருத்தருக்குமே. நம்ம மெயினாக வந்து ஒரு 20 வயசுலேருந்து 60 வயசு வரைக்கும் எந்த அளவுக்கு சம்பாதிச்சு சேமிக்க முடியுமோ அந்த அளவுக்கு சம்பாதிச்சு சேமித்து வச்சுக்கணும். அப்போ தான் நம்ம லைஃப் வந்து நம்ம வயசு ஆயிடுச்சுன்னா அப்படின்னா கூட நமக்கு வந்து ஓய்வெடுத்து ஒரு ரெஸ்ட் எடுக்க முடியும். அதனால் இந்த டிப்ஸை நீங்கள் அனைத்து தோழிகளுமே ரொம்ப உங்களுக்கு இது வந்து பயனுள்ளதாக இருக்கும். இப்போ வந்து நான் சொன்ன 10 விஷயங்களையுமே உங்களுக்கு வந்து பிடிச்சதாக மாற்றி செஞ்சு பாருங்கள். பட்டன் கட்டுறதா இருந்தாலும் சரி, ஆல்ட்ரேஷன் ஒர்க்காக இருந்தாலும், ப்ளவுஸாக இருந்தாலும், ஸ்டிச்சிங்காக இருந்தாலும் சரி, கட்டிங்காக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாற்றி கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி நீங்கள் உழைக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னாவே டைலரிங் ஒர்க்கில் எல்லாமே சாதிக்கலாம். அது மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வீட்டில் இருந்து ஸ்டிச் பண்ணுறது இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நானாக ஆரம்ப கட்டத்தில் ஒரு 3-4 வருஷம் மட்டும்தான் கடை வச்சு ஸ்டிச் பண்ணினேன். இப்போ வீட்டில் இருந்து தான் எனக்கு கடை வச்சு ஸ்டிச் பண்ணுறதை விட வீட்டிலையே இப்போ பிள்ளைங்களையும் பார்த்துக்கிட்டு அது இல்லாத ஃபேமிலியும் பார்த்துக்கிட்டு தைக்கிறது ரொம்ப ரொம்ப நம்ம நினச்ச இடத்துக்கும் போய்க்கலாம் வந்துக்கலாம். பார்த்திங்கன்னா டைலரிங் ஒர்க்கை விட ஒரு எனக்கு தெரிஞ்சு இது வந்து ஒரு கஷ்டமான ஒர்க்குங்கிறது கிடையவே கிடையாது. ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான ஒர்க் தான். நம்ம பிடிக்காத செஞ்சோம்னா தான் எந்த ஒர்க்காக இருந்தாலும் கஷ்டமாக தெரியும். நம்ம பிடிச்சி விருப்பத்தோட ஒரு ஆர்வத்தோட இன்ட்ரெஸ்ட்டாக செஞ்சோம் அப்படின்னா நான் இப்போ சொல்லியிருக்க அந்த 10 விஷயத்தை நீங்கள் பிடிச்சி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் பாட்டுக்கும் நம்ம மனசில் சிந்திச்சுக்கிட்டே எப்போ பார்த்தாலும் ஒரு நாளைக்கு நம்மளுடைய சிந்தனைகள் தான் அதிகமாக இருக்கும். நம்மளால் ஜெயிக்க முடியுமா, சாதிக்க முடியுமான்னு ஒரு நாளைக்கு 2000 3000 முறை நம்ம சிந்திக்கிறோம். நம்ம சிந்திக்கிற செயல் ஒன்று ஒன்று ஆயிரக்கணக்குக்கு மேலே சிந்தனைகள் நம்ம ஒரு நாளைக்கு ஓடிக்கிட்டே இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மைண்டு யோசிச்சுக்கிட்டே இருக்கிறதுனால தான் நம்மளை தொழிலில் ஈடுபாடாக செய்ய முடியல. நம்ம சிந்தனையை ஒருநிலைப்படுத்தி நம்ம இலக்கில் மட்டும் நம்ம கவனமாக இருந்தால் கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் பண்ண முடியலாம். நம்மளுடைய தையல் மிஷின் எப்படி இரும்பாக உறுதியாக இருக்கோ அதே போல் நம்ம மனசும் இரும்பு மாதிரி நீங்களும் உறுதியாக இருந்தீங்க அப்படின்னா உங்களை யாராலையும் அசைச்சு கூட பார்க்க முடியாது. கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுடைய தொழில் ஒவ்வொருத்தருக்குமே கை கொடுக்கும், உங்களை கை விடவே விடாது கடைசி வரைக்கும். அப்போ அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா மனதை ஒருநிலைப்படுத்தணும். நம்மளால் இந்த தொழிலை சக்ஸஸ் பண்ண முடியும். நம்ம பிறர் வந்து நம்ம சொல்கிறத விட நம்ம செயலில் செஞ்சு காட்டணும். அப்போ தான் பிறர் வந்து நம்மளை மதிப்பாங்க. அடுத்தவங்க திட்டுவாங்களோ, நம்ம டைலரிங் ஒர்க்கில் ப்ளவுஸில் குறை சொல்லிட்டா என்ன பண்ணுறது? ஒரு தொழில்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா கஷ்டமும் இருக்கும், நஷ்டமும் இருக்கும். இது எல்லாம் வந்து கலந்து தான் வரும். பாசிட்டிவாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே கலந்துருக்கும். அதனால் நம்ம ரெண்டையுமே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். மெயினாக வந்து நம்ம நல்ல நேரம் வரட்டும், நம்ம அப்புறம் நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் மட்டும் நம்மக்கிட்ட இருக்கவே இருக்கக்கூடாது. நமக்கு கடவுள் கொடுத்த எல்லா நேரமும் நல்ல நேரம் தான். நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணி நம்ம கடுமையாக உழைப்போம். வர வாய்ப்பை மட்டும் நீங்கள் எப்பயுமே தவற விட்டுறவே விட்டுறாதீங்க. வாய்ப்புங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் கடவுள் கொடுத்த ஒரு வரப்பிரசாதம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மெயினாக வந்து உங்கள்கிட்ட சொல்கிறது, இப்போ உங்களுக்கு கட்டிங் பண்ண லேட் ஆகுதா, டைம் எடுக்குதா, எனக்கு கட்டிங் பண்ண ரொம்ப ரொம்ப டைம் எடுக்குது அப்படின்னா நீங்கள் மெயினாக வந்து உங்களுடைய சிசர் வந்து கண்ட்ரோலாக வந்து நல்லதாக வாங்கிக்கிங்க. இப்போ நான் ஒரு 4 ப்ளவுஸாக இருந்தாலும் ஒரே டைமில் நறுக்கிற மாதிரி கண்ட்ரோலாக வந்து ஒரு நல்ல சிசராக வாங்கிக்கிங்க. அது இல்லாத பார்த்தீங்க அப்படின்னா மிஷினில் ஸ்டிச்சிங் பண்ண லேட் ஆகுது அப்படின்னா மிஷின் உங்களுக்கு கரெக்டாக வந்து நூல் அடிக்கடி கட் ஆனாலும் லேட் ஆகும். அது இல்லாத பார்த்தீங்கன்னா ரொம்ப பழைய மிஷினாக இருந்தாலும் மிஷினை பொறுத்த வரைக்கும் ஒரு 2 வருஷம் 3 வருஷத்துக்கு ஒரு தடவை நீங்கள் சர்வீஸ் பண்ணீங்க அப்படின்னாலும் உங்களுடைய மிஷின் வந்து நல்லா ஸ்மூத்தாக தையல் வந்துச்சு அப்படின்னாலும் உங்களுக்கு ஸ்டிச்சிங் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ஆர்வமாக வந்துடும். இது ரெண்டையும் முதல்ல நீங்கள் மெயினாக சரி பண்ணிக்கிங்க. அதுவே வந்து உங்களுக்கு டைம் அதிகம் எடுக்கும். அதனால தான் சொல்கிறேன் மெயினாக வந்து, ஏன்னா ஸ்டிச்சிங் பண்ணும் பொழுது நமக்கு நூல் கட்டானாலோ இல்லை இப்போ பார்த்தீங்கன்னா கடகடன்னு சவுண்டு இதே போல் வந்தால் நமக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அதையும் நீங்கள் சரி பண்ணிக்கிங்க. அதனால் எல்லாத்தையுமே நீங்கள் பிடிச்சு ரொம்ப விருப்பத்தோடு செய்யுங்க. டைலரிங் ஒர்க்கில் நம்ம அனைத்து தோழிகளுமே சாதிக்கலாம், சக்ஸஸ் பண்ணலாம். டைலரிங் ஒர்க் வந்து அனைவருக்கும் வந்து ஒரு அனைத்து பெண்களுக்குமே வந்து ஒரு சாதிக்கக்கூடிய ஒரு தொழில் எந்த தொழில் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா டைலரிங் தொழில் தான். இன்றைக்கி டைலரிங் தொழில் வந்து அனைவருக்குமே மிக மிக ரொம்ப முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா டைலரிங் தொழில். ஏன்னா இப்போ எவ்வளவோ ரெடிமேட் ட்ரெஸ் வந்தாலும் இப்போ ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்தா தான் கஸ்டமருக்கு மனசு திருப்தியாக இருக்குது. ரெடிமேடை விட நம்ம டைலர்கிட்ட போய் நம்ம தச்சு போடுற ஒரு ஃபினிஷிங் வரலன்னு கஸ்டமர் நிறைய பேர் எதிர்பார்க்குறாங்க. அப்போ டைலரிங் ஒர்க்குக்கு நமக்கு எப்பயுமே எத்தனை வருடம் ஆனாலும் வருமானங்கிறது கண்டிப்பாக இருக்குது. அதனால் அனைத்து பெண்களுமே முயற்சி செய்வோம், நம்ம டைலரிங் ஒர்க்கில் சக்ஸஸ் பண்ணுவோம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இன்னும் ஒரு உற்சாகமான வீடியோவில் பார்ப்போம். Bye friends.